அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். யாருக்கு சொந்த வீடும் அமையும் என்ற வரிசையில் இன்று நாம் கும்பலக்கணத்திற்கு பார்ப்போம். கும்பலக்கணம் என்பது சனி பகவானின் வீடு. சனி பகவான் இங்கு ஆட்சி மூல திரிகோணம் என்ற பவர்ஃபுல்லான நிலையில் இங்கு அமர்வார். அப்படி அமரும்போது மகர லக்னத்திற்கு சொன்னது போலவே இந்த கும்பலக்னக்காரர்களும் பழைய வீட்டை வாங்கி புதுப்பித்துக் கொள்வது நல்லது. இதற்கு எந்த விதமான ஜாதக நிலை இருக்க வேண்டும்? நிலம் வாங்கி வீடு கட்டுவதா, கட்டிய வீட்டை வாங்குவதா, எதை செய்வது என்பதை பற்றி ஜாதகத்தில் நாம் பார்க்கலாம். அதற்கான ஒரு கிரக நிலையை மட்டும் நான் இப்போது உங்களுக்கு சொல்கிறேன். ஜாதகத்தில் 2-3 கிரக நிலைகள் இருக்கும். அதை ஜோதிடம் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஜோதிடம் பார்க்க என்னையும் அழைக்கலாம். ஒருவர் வீடு வாங்கும்போது எந்த வீதியில் வாங்க வேண்டும்? கிழக்கு மேற்கா, வடக்கு தெற்கா, என்ன வாசல் வாங்க வேண்டும்? வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு எது உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு அதிர்ஷ்டமானது என்பதையும் தெரிந்து கொண்டு வீடு வாங்குவதாக இருந்தாலும் வீடு கட்டுவதாக இருந்தாலும் ஜாதகம் பார்த்து நல்ல முறையில் தெரிந்து கொண்டு செய்வோமேயானால் அந்த வீடு சுபிட்சமாக இருக்கும். இப்படி ஜாதகம் பார்க்காமல் ஒரு சிலர் வீடு வாங்கிவிட்டு அங்கு சென்று குடியிருக்கும் போது அந்த வீட்டிற்கு சென்ற பிறகு சரியில்லை என்று கூறுவார்கள். அந்த நிலை வரக்கூடாது என்றால் நீங்கள் ஜோதிடம் பார்க்க வேண்டும். அப்படி செய்யும்போது நான் இப்போது சொல்வது கும்பலக்கணத்திற்கான ஒரு கிரக நிலை. மற்ற கிரக நிலைகள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். நான் சொல்லும் இந்த கிரக நிலை இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வீடு அமைந்துவிடும். அதாவது சனி பகவான் கும்ப லக்னத்திற்கு அதிபதி. அவர் கும்ப லக்னத்திலேயே இருக்க வேண்டும். அதுவும் சுவாதி நட்சத்திரம் பாதம் 3இல் அமர வேண்டும். இவர் நவாம்சத்தில் கும்பராசியிலேயே வர்க்கோத்தமம் பெற்று அமர்வார். அது ஒரு நல்ல நிலை லக்னாதிபதிக்கு. அதுவே கும்பலக்கணத்திற்கு 4ஆம் அதிபதியான சுக்கிர பகவான் கும்பலக்கணத்திற்கு 9ஆம் இடமான துலாம் ராசியில் அமர வேண்டும். அதுவும் ராகுவின் நட்சத்திரமான பாதம் 1இல் அமர்வார். நவாம்சத்தில் தனுசு ராசியில் அமர்வார்.
அடுத்து செவ்வாய் பகவான் நிலத்திற்குரியவர். செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியில் விசாகம் நட்சத்திரம் பாதம் 4 அமர வேண்டும். ஏனென்றால் இந்த விசாக நட்சத்திரம் பாதம் 4 என்பது விருச்சிக ராசியிலேயே வரும் நவாம்சத்தில். அவர் தன் சொந்த வீடு, அதுவும் அவருக்கு சொந்த வீடு, அங்கு அமரும்போது ஒரு நல்ல நிலை உண்டு. இவர்களில் யாராவது ஒருவரை, அதாவது குரு பகவான் துலாம் ராசியில் அமர்ந்து கும்ப லக்னத்தை பார்க்க வேண்டும். இப்படி பார்த்தால் கண்டிப்பாக சொந்த வீடு அமைந்துவிடும். குரு பகவான் பார்வை கும்ப லக்னத்திற்கு ஏற்படும் போது இவர்கள் நிலம் வாங்கி வீடு கட்டலாம். குரு பகவான் பார்வை இல்லை என்றால் இவர்கள் கட்டிய பழைய வீட்டை வாங்கி வசிக்கலாம், அதை புதுப்பித்தும் கொள்ளலாம். இவை அனைத்தையும் நீங்கள் என் போன்ற ஜோதிடர்களிடம் ஜாதகத்தை காண்பித்து தெரிந்து கொண்டு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சென்ற வீடு, இடம், கட்டிய வீடு, அங்கு குடியிருக்கும் போது சுவிட்சமாக இருக்க வேண்டும் என்றால் பல லட்சங்கள் போட்டு வீடு கட்டுகிறோம். அந்த வீட்டில் சுகமாக வாழ வேண்டும் என்றால் எந்த திசை, எந்த வீதி, எந்த வாசல் என்பதை அனைத்தையும் தெரிந்து கொண்டு செய்வோமேயானால் சுபிட்சமாக வாழலாம். அப்படி வாழ்வதற்கு ஒரு நல்ல யோசனை செய்வதற்கு ஜோதிடரை தொடர்பு கொள்வதில் தவறில்லை. நான் ஆன்லைனிலும் ஜோதிடம் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் என்னிடமும் ஜாதகத்தை அனுப்பி விவரங்கள் தெரிந்து கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய ஃபோன் நம்பர் 93 64 11 12 94 மற்றும் 94 87 31 33 00. அதாவது 9487313300. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.